ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் தாயானவள் சொன்னவுடன் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் நம் அம்மா நம்மை தொட சொல்லி விட்டாள் என்று என் கையை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? அதற்காக உன் கைகளில் ஒன்றை நான் தர முடிவெடுத்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நடக்கவே நடக்காது என்று ஒரு விஷயத்தை ஓரம் கட்டி வைத்திருக்கிறாய். அந்த விஷயத்திற்காக எத்தனையோ முயற்சிகளை ஒரு சமயத்தில் நீ மேற்கொண்டிருந்தாய். ஆனால் எதுவும் கை கொடுக்காமல் இனி வேறு எதுவும் நடக்காது, இதுதான் நம் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது, அதனால்தான் நமக்கு கிடைக்காமல் சென்று விட்டது என்று அத்தனை நீ உத்தறிவிட்டாய். என் தங்கமே, அந்த விஷயம் உனக்கு எத்தனை முக்கியமானது, நீ எத்தனை ஆசை கொண்டாய், அதை நடத்தியே தீர வேண்டும் என்று எத்தனை முயற்சிகளை மேற்கொண்டாய், அத்தனையும் உனக்கு தோல்வியில் முடிந்துவிட்டது. அதனை எண்ணி என் குழந்தை நீ வருத்தம் அடைந்தாய் அல்லவா? என் தங்கமே, அந்த வருத்தங்களை எல்லாம் போக்கும் விதமாக தான் உன் அம்மா அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நாளை குறித்துவிட்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று அந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு நான் சொன்ன தேதியில் சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் அதனை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் குழந்தையே, அப்பொழுது உனக்கு புரியும், நாம் எதை நினைத்தோம், இத்தனை காலம் வருத்தப்பட்டோமோ அதை நம் அம்மா மறக்கவில்லை. நாம் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டு சென்றால் கூட நம் தாயானவள் அதனை நமக்கு தந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறாள் என்று. என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு மறந்துவிடலாம். நம் வராகியிடம் சொல்லிவிட்டோம், ஆனால் நடக்கவில்லை என்று நீ சென்று விடலாம். ஆனால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் என்றால் அதை உன் அம்மா உனக்கு நிறைவேற்றி தரும் வரை ஒருபோதும் அந்த விஷயத்தை மறக்க மாட்டேன் என்று. என் குழந்தையின் கைகளில் அதனை ஒப்படைக்கும் வரை நான் ஒருபோதும் ஓயமாட்டேன் என்பதையும் உன் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ நடக்காது என்று அதை விட்டு சென்று விடுவாய், ஆனால் உன் அம்மா நான் அப்படி செல்லவில்லை. அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி தருவதற்கு இன்னமும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை எல்லாம் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான கால நேரம் கூடி வருவதற்கான நேரத்தை நான் எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டதனால் என் குழந்தையே, உன் கைகளில் நான் சர்வ நிச்சயமாக அதனை ஒப்படைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், நாம் இத்தனை காலம் வேதனைப்பட்டோம், எல்லாவற்றையும் நம் தாயானவள் பார்த்து கொண்டுதான் இருந்து விட்டாளே என்று. என் குழந்தையே, நீ கவலைப்படாதே, நீ வருத்தம் கொள்ளாதே. உன் அம்மா உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் குழந்தையே, உனக்கே அது தெரியும் அல்லவா? உன் உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய நம்பிக்கையும் எந்த அளவிற்கு ஒன்றை பெற நினைக்கிறதோ அந்த அளவிற்கு நீ அதனை பெற முயற்சி செய்வாய். அப்படியும் உன்னால் பெற முடியவில்லை என்றால் உன் அம்மா நான் நிச்சயமாக அதனை உனக்கு பெற்று தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று இருக்கின்ற சூழ்நிலை உனக்கு அது கிடைத்தால் நீ வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய் என்று உன் அம்மா எனக்கு தோன்றியது. அதனால் அதனை உடனடியாக உனக்கு தருவதற்காக வரவேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, நான் சொல்லும் பொழுதே உன் முகத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை என்னால் காண முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது அது உனக்கு கிடைத்து விட்டால் நீ எத்தகைய சந்தோஷம் அடைவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் வேறு எதுவும் உன்னை விட்டு சென்றாலும் நீ வருத்தம் கொண்டிருக்க மாட்டாய். ஆனால் இந்த ஒரு விஷயம் உன்னை விட்டு சென்றதால் நீ எத்தனையோ வேதனை அடைந்து எத்தனையோ தடவை மனதிற்குள் புழுங்கி அழுது கொண்டிருக்கின்றாய். நீ இதுவெல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருந்தாயா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய கவலைகள், மன கஷ்டங்கள், நீ அழுது புலம்புவது எல்லாமே மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் ஒருபோதும் அதை அறியாமல் இருப்பதில்லை. உன்னுடைய கண்ணீர் இந்த தாயின் மனதை கரைய வைத்தது. என் குழந்தைக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டோமே, உடனடியாக கைகளில் அதனை சேர்த்துவிட வேண்டுமே என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் தங்கமே, இனியும் நீ ஒருபோதும் தாமதிக்க வேண்டாம். இனிமேல் அந்த விஷயத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ ஏற்கனவே அந்த விஷயத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, மறந்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டாய். அதனால் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் நிறைய, அதனால் உனக்கு ஏற்பட்ட வலிகள் அதிகமாக இருந்ததனால் அதனை மறக்க வேண்டும் என்றல்லவா நீ நினைத்திருந்தாய். என் குழந்தையே, இனிமேல் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு அதனை நிறைவேற்றி தரும் காலம். என் தங்கமே, நீ இத்தனை நாள் அதற்காக அனுபவித்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும். அதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக மாறிவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் அம்மா இன்று மன சந்தோஷத்தோடு தான் உன்னிடம் பேச வந்தேன். ஏனென்றால் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் அம்மா நான் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? என் குழந்தைக்கு என்ன வேண்டும், எப்போது வேண்டும், என் குழந்தை அதை நினைத்து எத்தனை கவலைப்பட்டது என்பதையெல்லாம் நான் நிச்சயமாக மறக்கவில்லை. அதை எல்லாவற்றையும் நான் நன்கு அறிந்து கொண்டவள் உன் தாயானவள் நான் அல்லவா? என் தங்கமே, நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உன் அம்மா உனக்கு தர வேண்டும் என்று நல்ல முடிவை தான் எடுத்திருக்கிறேன். இனி நான் உனக்கு தராமல் செல்ல மாட்டேன். நீ என் மீது சந்தேகம் கொள்ளாதே. நிச்சயமாக உன் கைகளில் அதனை கொடுத்து சிறப்பிக்கும் நேரம் மிக அருகிலே வந்துவிட்டது. உன் தாயானவள் உனக்கு வாக்கு தரும் பொழுது என் குழந்தை நீ என்னை நம்புவாய் என்று நான் முழுமையாக நினைக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாகவும் அனுபவித்த கவலைகளுக்கு எல்லாம் மொட்டு மொத்தமாக நான் தீர்வினை கொண்டு வந்து தந்து விடுகின்றேன். உன் அம்மா அவ்வளவு எளிதாக உனக்கு வாக்கு தரமாட்டேன். நான் தந்து விட்டேன் என்றால் அதை நான் காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன். அது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான ஏதாவது ஒரு அறிகுறிகளை உனக்கு இன்று நான் காட்டி தந்து விடுவேன். நம்மிடம் வந்துவிட்டால், நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவதற்கு வந்துவிட்டாள் என்று என் குழந்தை எத்தனை எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து நீ எல்லாவற்றையும் கடந்து இந்த தாயிடம் வந்து மன்றாடி கொண்டிருந்தாய். அம்மா, நீ எப்பொழுதுமே எனக்கு கஷ்டத்தை மட்டுமே தந்து கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு மட்டும் நல்லதே செய்ய மாட்டாயா? என்னை மட்டும் ஏன் இப்படி தவிக்க விடுகிறாய் என்று என் குழந்தை நீ என்னை அப்படி பார்த்து கேட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ அப்படியெல்லாம் நினைக்காதே. என்னுடைய எல்லா குழந்தைகளும் இதே வார்த்தையை தான் என்னிடம் சொல்வார்கள். எல்லோருக்குமே அதற்கான நேரம் வரும்பொழுது தானே உன் அம்மா அதனை நிறைவேற்றி தர முடியும். அதுவரை நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நிச்சயிக்கப்பட்ட விதி என்பது என் குழந்தையை அதை மாற்றிவிட யாராலும் முடியாது. என் தங்கமே, அம்மா நான் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்தித்து விட்டேன் என்பதற்காக தான் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லையோ, நான் இன்னும் கஷ்டங்களை மட்டும்தான் சந்திக்க வேண்டுமோ, என்னை இந்த வாழ்க்கையில் இப்படியே நீ ஆக்கி விடுவாயா, இந்த வாழ்க்கை எனக்கு எல்லாம் நல்லதையே செய்து கொடுக்காதா என்று என் குழந்தை நீ வருந்தாதே. என் தங்கமே, உன்னுடைய தேவை எது என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். நீ இது போன்ற எண்ணங்களை எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதே. என் குழந்தையே, இனி நீ எங்கே சென்றாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக, உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்ற எப்பொழுதும் உன்னோடு உன் அம்மா நான் பயணிப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் ஒரு பிள்ளையை பாதுகாப்பது ஒரு தாயினுடைய மிகப்பெரிய கடமை அல்லவா? அந்த கடமையினை உன் தாயானவள் நான் தவறாது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ இதுவரை உணரவில்லை என்றாலும் இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களில் இருந்தும் நீ என்னை உணர்ந்து கொள்வாய். யார் உனக்கு உதவி செய்கின்றார்களோ, யார் உனக்கு ஆபத்தில் கை கொடுக்க வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்து விடாதே. ஏனென்றால் நான் எந்த ரூபத்திலாவது வந்து உன்னை பார்ப்பேன் என்பது உனக்கு தெரியாது அல்லவா? நான் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் உன் அருகில் வந்து நிற்பேன் என்பதை என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக நான் சொன்ன தேதியில் உன்னுடைய விஷயத்தை உனக்கு நிறைவேற்றி தருவதை நான் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு விட்டேன். என் தங்கமே, நீ கலக்கம் கொள்ளவே கூடாது. எப்பொழுதுமே வருத்தப்படக்கூடாது. நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று நீ நினைத்த காரியத்தை உன்னை விட்டுவிடக் கூடாது என்று நிச்சயமாக அது உனக்கானது என்றால் உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. உன்னிடம் வராமல் அது எங்கும் செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகின்ற நாட்களை நினைத்து நீ நிச்சயமாக முகம் மலரப் போகின்றாய். நீ எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகிறேன். என் குழந்தையின் ஆசையை நானும் நிறைவேற்றி தரப் போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்னை மனதார தொட்டுவிட்டாய் அல்லவா? உன் தாயானவள் நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை கொடுத்து விடுவேன். அது என்னவாக இருக்கும், ஏதாக இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, அம்மா உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமான ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். அதுபோல என் பிள்ளையே, நான் குறித்த தேதியை நீ பார்த்தாயா? இதுவும் உனக்கு வெற்றியை கொடுப்பதற்கான முதலாவது அறிகுறியாக இருக்கும். என் பிள்ளையே, இந்த எண்ணை நீ இன்று காண்கின்றாயோ இல்லையோ, உன் தாயானவள் நான் உனக்கு காண்பித்து கொடுத்ததை நீ பார்த்து விட்டாலே போதும். அம்மா பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றேன். ஏதோ ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடப்பதை அம்மா உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். நல்ல திருப்பங்களை என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அந்த திருப்பத்தை நான் உனக்கு நீ எதிர்பாராத நேரத்தில் கொடுத்து விடுகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை எத்தனை முறை உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்று எண்ணுகின்றாயோ அந்த கஷ்டத்தில் இருந்து உன்னால் விடுபட முடியும் என்றும் நீ எண்ண வேண்டும். எல்லா கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. இந்த கஷ்டத்தில் இருந்து விடுபடுவதற்கு உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் நீ நினைக்கின்ற செயல் வெற்றி கிடைக்கின்றதோ இல்லையோ, உன் நம்பிக்கை மட்டும் குறைந்துவிடக் கூடாது. உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் வெளியில் வந்துவிடக் கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் இருந்து விட்டுவிடாமல் நீ உன்னிடத்திலேயே அதனை தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்தில் உன்னுடைய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, ஒருவரை தேடி சென்று பெறுகின்ற அன்பிற்கு எப்பொழுதுமே மதிப்பு குறைவுதான். நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நாம் தேடி தேடி சென்றால் அவர்கள் மனதில் இடத்தை பிடித்து விடலாம் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, ஏற்கனவே அவர்கள் மனதில் முடிவு செய்து வைத்திருக்கின்ற ஒரு விஷயம் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று அது அவர்கள் செய்கின்ற நடவடிக்கைகளில் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதை புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இது போன்று உன்னை ஒதுக்குகின்ற ஒருவரை மீண்டும் மீண்டும் நீ தேடி சென்றுவிட மாட்டாய்.
என் தங்கமே, இது ஒரு வகையான மனிதர்கள் என்றால் இன்னொரு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. மாறாக உன்னை பற்றிய ஒரு விஷயம் தெரிந்துவிட்டது என்றால் அதை அருகில் இருப்பவர்களிடம் மற்றவர்களிடம் சொல்லி கேலியும் கிண்டலும் மட்டுமே செய்வார்களே தவிர நேரடியாக உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. என் தங்கமே, அவர்கள் போல நீயும் இருந்து விடாதே. எந்த ஒரு விஷயம் உனக்கு தெரிந்தாலும் அதை யாரை பற்றியது என்றாலும் நேரடியாக அவர்களோடு பேசிவிடுவது மட்டுமே நல்லதாகும். என் தங்கமே, மனதிற்குள் மறைத்து வைத்து ஒருவரினுடைய விஷயங்களை நாம் மற்றவர்களிடத்தில் சொல்வது தவறான செய்தி. இது நமக்கு நடந்தால் நம் மனது என்ன பாடுபடுமோ அது போலதானே மற்றவர்களுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். என் தங்கமே, மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தி விடலாம். ஆனால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் அது போன்ற செயல்களை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். நீ மனதளவில் காயப்பட்டால் உன் வாழ்க்கையில் இன்னமும் அதிகமான கெடுதல் வந்து சேர்ந்து விடும். என் தங்கமே, எத்தனை பேர் அறிவுரை சொன்னாலும் சரி, எத்தனை பேர் உனக்கு முடிவுகளை கொடுத்தாலும் சரி, கடைசியில் முடிவை எடுப்பது நீயாக மட்டுமே இருக்க வேண்டும். உன்னுடைய மனசாட்சி சொல்வதுபடிதான் நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைக்கு மதிப்பளித்து உன்னுடைய வாழ்க்கையை நீ அழித்துக் கொள்ளாதே. என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சிறு துளி அளவு கூட உனக்குள் உன்னை பற்றிய சந்தேகம் வந்துவிடக் கூடாது. முடியுமா முடியாதா என்ற கேள்வி உனக்குள் வந்துவிடக் கூடாது. நம்மால் மட்டுமே முடியும், நம்மால் முடியாது என்ற ஒரு செயல் இங்கு கிடையாது என்கின்ற தன்னம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய இந்த நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு மூலாதாரம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொன் இல்லை, பொருள் இல்லை, பணம் இல்லை, வசதி இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்காக உன்னுடைய தன்னம்பிக்கையும் உன்னுடைய தைரியமும் உன்னுடைய மன வலிமையும் உன்னோடு இருக்கிறது என்பதை நீ அவற்றை மூலாதாரமாக வைத்து உன் வாழ்வை நீ வாழப்பார். உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்திற்கும் இது உனக்கு உறுதுணையாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது, இவையெல்லாம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் யாராலும் உன்னை ஆட்டி படைக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஆசைப்பட்டது வேண்டும் என்று நினைக்கின்ற நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு எந்த அளவிற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதில் கவனம் செலுத்து. என் தங்கமே, நீ கேட்பதை உன் கைகளில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் அதற்கு உன்னுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதல்ல.
இத்தனை கால கஷ்டத்திற்கான பலனை நீ நிச்சயமாக எப்படியேனும் அடைந்தே தீர வேண்டும். உன் வாழ்க்கையை மீட்டு நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்தே ஆக வேண்டும். உன்னுடைய பல நாள் முயற்சிக்கான பலன் என்பது நீ அதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதை விட்டு கொடுக்க வேண்டுமோ அதை மட்டுமே நீ விட்டு கொடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ விட்டு கொடுக்கின்ற பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு உயிராக இருந்தாலும் சரி, அதனை சரியான காரணத்திற்காக மட்டுமே நீ விட்டு கொடுக்க வேண்டும். என் தங்கமே, அதை பெறுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு நீ அதனை செய்ய வேண்டும். விட்டு கொடுப்பது என்றால் என்ன? தன்னிடம் இருப்பதை இன்னொருவருக்கு கொடுப்பது. முதலில் அது உனக்கு தேவையா, உன் வாழ்க்கைக்கு அது தேவையா அல்லது தேவை இல்லையா என்று நீ முதலில் சிந்தித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும். உன்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியுமா என்பதை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டுதான் அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டும். நல்ல பெயரை வாங்குவதற்காக, மற்றவர்கள் முன்னிலையில் தியாகி என்ற பெயரை எடுப்பதற்காக நீ உனக்கு பிடித்த விஷயத்தை மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பது என்பது உனக்கு அந்த விஷயத்தின் மீது ஈடுபாடு இல்லாமல் இருப்பதற்கு தான் சமமாகும். உனக்கு அது இல்லாமல் சமாளிக்க முடியும் என்றால் மட்டும்தான் நீ மற்றவர்களுக்கு அதனை விட்டு கொடுக்க முடியும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ செய்ய வேண்டும். அடுத்தவரிடத்தில் நல்ல பெயரை எடுத்து இங்கு எதுவும் சாதிக்க போவது கிடையாது. உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செயல்பட வேண்டும். இந்த இடத்தில் இந்த செயலை செய்தால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று எதையும் செய்து விடாதே. இந்த இடத்தில் இதை செய்தால் நம் மனதிற்கு திருப்தி கிடைக்கும், நம்முடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் என்று உனக்கு தோன்றினால் மட்டும்தான் நீ அதனை செய்ய வேண்டும் என்பதில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளைக்கு இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை நான் உறுதியாக கொண்டு வந்து கொடுப்பேன். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு வேதனையை காட்டியதோ அத்தனை முறைக்கும் சேர்த்து வைத்து என் பிள்ளைக்கு நல்லதை உன் அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். என் தங்கமே, அடுத்தவர்களை பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். என்ன செய்ய வேண்டுமோ அதை என் பிள்ளை நீ தெளிவாக செய்ய வேண்டும். அடுத்தவன் ஏமாற்ற துடித்து கொண்டிருப்பான். நீயோ மாறுவதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் உன்னை ஏமாற்றுவதற்கு ஒரு கூட்டம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளையே, இவர்களிடத்தில் இருந்து நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு என்றென்றைக்கும் துணையாக இந்த தாயானவள் இருக்கின்றாள் என்பதை மறக்காமல் நீ இருக்க வேண்டும். நீ கேட்ட விஷயத்தை உனக்கு நிரந்தரமாக்கி உன் வாழ்க்கையாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருக்கின்றது.
இன்று உன்னை நல்ல வாக்கோடு சந்தித்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த தாயானவள் எப்பொழுதும் கொடுத்த வாக்கை மீறமாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்புவாய். ஆனால் நிச்சயமாக அந்த நம்பிக்கைக்கான பலனாக உனக்கு பிடித்ததை நீ உன் கைகளில் பெற்றுக் கொள்வாய். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் தனிமையை அதிகமாக பழகிவிட்டாய். துணையென்று இருந்தும் இப்பொழுது துணையில்லாமல் தனியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் இந்த தாயானவள் எனக்கு நன்றாக புரிகின்றது. என் பிள்ளையே, வருத்தம் கொள்ளாதே. உன் அம்மா உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உன்னை நீண்ட காலங்கள் கஷ்டத்தில் வைத்திருக்க மாட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வினை உன் அம்மா நான் விரைவாகவே தந்து விடுகின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், எத்தனை காலம்தான் என் வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்கள், என் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள் என்று என்னை எத்தனை காலம் இப்படியே வைத்து நீ பார்த்திருப்பாய் அம்மா என்று என் குழந்தை என்னை நோக்கி கேட்பது எனக்கு கேட்காமல் இல்லை. என் தங்கமே, நீ தனியாக இன்று இருப்பதற்கு சில காரணங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்று என் குழந்தை நீ எடுத்துக்கொண்டு இப்பொழுது இந்த வாழ்க்கையை நீ கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கலங்காதே. நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வினை உன் தாயானவள் நான் தந்து விடுவேன் என்று நீ முழுமையாக நம்பு. நீ என்னை முழுமையாக நம்பிதானே இந்த வராகியிடம் சரணடைந்து இருக்கின்றாய். என்னிடம் நீ சரணடைந்த குழந்தை, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் தங்கமே, நீ மனதிற்குள் நினைக்கின்றாய், இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அருமையான பாடங்கள் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கின்றன என்று. என் வாழ்க்கையில் நான் அன்பாக தான் இருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நான் எல்லோரோடும் நேர்மையாக தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தும் என்னை தோல்வி மட்டுமே தழுவி கொண்டிருக்கிறது அம்மா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் யார் உன் மீது உண்மையான அன்பினை வைத்திருக்கின்றார்கள் என்று நம்பி நீ முழுமையாக உன்னை ஒப்படைத்து இந்த வாழ்க்கையை அவர்களுக்காக அர்ப்பணித்தாயோ,
அவர்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாத பல துயரங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதுதான் அதிலிருந்து சற்று மீண்டு வந்திருக்கின்றாய். சில சமயங்களில் அதை மறுக்கக்கூட முடியாமல் நீ தத்தளித்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, நீ உண்மையான அன்பிற்கு நேர்மையாக இருந்து அதில் தோல்வி கண்ட என் குழந்தை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய அன்பினையும் உன்னுடைய நேர்மையையும் புரிந்து கொள்ளாமல் சென்ற உறவை இனி உன் வாழ்க்கையில் நீ தேவை என்று என்னிடம் வந்து கேட்டால் நான் நிச்சயமாக திரும்ப தருவேன். மீண்டும் திருத்திய குணத்தோடு நல்ல உள்ளத்தோடு நான் மீண்டும் திருத்தி உன்னுடன் அனுப்பி வைக்கின்றேன். அப்படி இல்லை என்றால் இந்த தாயானவள் உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா மீண்டும் இந்த வாழ்க்கையை எனக்கு நீங்கள் ஏற்படுத்தி தருவதாக இருந்தால் நிச்சயமாக என்னால் நிம்மதியாக வாழ முடியாது. ஏற்கனவே நான் அனுபவித்த வேதனைகள் ஆயிரம், மீண்டும் அதே படுகுழியில் என்னை தள்ளிவிடாதீர்கள் தாயே என்று. என் குழந்தையே, நீ என்னிடம் அப்படி கேட்பாயானால் நிச்சயமாக நான் அந்த வாழ்க்கையை உனக்கு ஒருபோதும் ஏற்படுத்தி தரமாட்டேன். நான் உன்னிடம் இருந்து அவர்களை தூரமாக விலக்கி வைத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தைக்கு கஷ்டங்களை தரும் எதையும் நான் என் குழந்தையிடம் நெருங்க விடமாட்டேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய விதியின்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி உன் வராகி வகுத்திருக்கின்ற நீதிபடி உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இனி கஷ்டங்கள் உனக்கு ஒருபோதும் இருக்காது. உன் வராகியானவள் உனக்கான எல்லா கஷ்டங்களையும் நான் ஏற்கனவே சுமந்து விட்டேன். இனி என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நான் என்னுடைய மனதில் முழுக்க முழுக்க நிறைத்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் கஷ்டத்தை அனுபவித்தது எல்லாம் நீ துன்பப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, உன்னோடு இருப்பவர்களின் உண்மையான குணத்தினை நீ அறிந்து கொள்வதற்காக தான். என் குழந்தையே, இப்பொழுது நீ உன்னோடு இருந்தவர்களினுடைய உண்மையான அன்பு என்ன, உண்மையான குணம் என்ன, உண்மையான புரிதல் என்ன என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? இது உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற மிகச்சிறந்த வாய்ப்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு நாள், ஒரு வருஷம், இரு வருஷம் சேர்ந்து வாழ்வது கிடையாது. இனி உன் வாழ்க்கை உன் மூச்சு உள்ளவரை அவரோடுதான் வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கையை உனக்கு சிறப்பானதாக நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்பட்ட தவறினை வாழ்க்கையில் நீ மீண்டும் சந்தித்து விடக்கூடாது என்பதில்தான் உன் அம்மா நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். நீ ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்ட வாழ்க்கையையும் நீ இந்த தாயிடம் வந்து அடம்பிடித்து இதுதான் வேண்டும் என்று பெற்றுக்கொண்டதுதான். அதையும் நீ மறந்து விடாதே. அதை நீ மறுக்கவும் முடியாது. நீ என்னிடம் வந்து அம்மா எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தீர்கள் என்று நீ கேட்க முடியாது. ஏனென்றால் நீயாக விருப்பப்பட்டு ஏற்படுத்தி கொண்டதன் விளைவுதான் இன்று உன்னை இத்தனை கஷ்டங்களுக்கும் தள்ளி இருக்கின்றது. எதையும் ஆராயாமல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை புரியாமல் இன்று இருக்கின்ற நிலையை வைத்து மட்டுமே நீ ஒரு முடிவை எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பின்விளைவுகள் ஏற்படும் பொழுது அதனையும் முழுமையாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் என்னுடைய பங்களிப்பு எதுவும் இருக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா உன்னை குறை சொல்வதற்காக வரவில்லை. என் குழந்தையே, நடந்தவை எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் உன் மனதிற்குள் நீ செய்த தவறினை நீ உணர்ந்து கொண்டதே இந்த தாயானவளுக்கு போதுமானது. இந்த கஷ்டத்தை அனுபவித்துதான் அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று உன் விதியில் எழுதியிருக்கின்றது. அதை மாற்ற முடியாது அல்லவா? இனிமேலும் நீ நடந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி மட்டும் நீ உன் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருந்தால் போதும். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கப் போகின்றது என்று நினைத்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் இனி உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய நொடி காலத்தில் ஒவ்வொன்றையும் நீ ரசிக்க பழகிக்கொள். எதையும் இனிமேல் வீணாக்கி விடாதே. நீ இத்தனை கஷ்டங்களும் இத்தனை துன்பங்களையும் நீ அனுபவித்ததாலும் மீண்டும் வராத இந்த நேரத்தை நீ நல்லபடியாக மாற்ற வேண்டும். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். நீ எல்லாவற்றிற்கும் மேலாக இது ஏன் வந்தது என்று வருத்தம் கொண்டே ஒரு மூலையில் முடங்கி கிடந்து இந்த வாழ்க்கையையும் வீணடித்து விடாதே. உன்னை விட்டு சென்றவர்கள் சென்றவர்களாகவே இருக்கட்டும். என் பிள்ளையே, உன்னை விட்டு சென்றதற்காக அவர்கள் வருத்தப்பட வேண்டுமே தவிர நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய போகின்றாய். நீ நினைத்ததை விட உன்னை உயர்த்த உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற நேரம் வரும். என் குழந்தையே, அப்பொழுது அவர்களுக்கான நல்ல பாடத்தினை நான் கற்றுக் கொடுப்பேன். என் குழந்தையே, எந்த ஒரு பாவத்தையும் நீ உன் கைகளால் உன் வாயாலோ நீ சொல்லிவிடக் கூடாது.
செய்துவிடவும் கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்தாதே. ஏனென்றால் அவர்களுக்கான தண்டனையை இங்கு வலுப்பெற்று நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த தண்டனையை நீ அதே தவறை செய்து உன் பக்கம் திருப்பிக் கொள்ளாதே. இந்த தாயானவளுக்கு தவறு என்பது யார் பேசினாலும் தவறுதான். தவறினை செய்தவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும் பொழுது என் குழந்தை நீ இல்லாததை பேசி தவறுகளை உன் பக்கமாக திருப்பி விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரை கற்றுத்தந்த பாடத்தில் இருந்து நீ அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு கசப்பான அனுபவங்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை இனிமேல் இன்பமாக நீதான் மாற்றப் போகின்றாய். உன்னோடு பயணிப்பது உன்னுடைய அம்மா நான். இதுவரை நான் உன்னை கைவிடாமல் வந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் நான் கைவிட மாட்டேன் என்பதை நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நமக்கு இனி கிடைக்கப் போகின்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக தான் இருக்கப் போகின்றது என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ நிம்மதியாக இருக்க வேண்டும்.
என் என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா.